பிரான்சில் சிறுவர்களை பாதுகாக்கும் கடுமையான சட்டங்கள் இருந்தாலும் பாரிஸில் உள்ள பாடசாலைகளில் பிள்ளைகள் துன்புறுத்தப்படுவதாக எஸ்ஓஎஸ் பெர்ஹிஸ்கோலே என்ற அமைப்பு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. கடந்த நான்கு வருடங்களாக பாரிஸில் உள்ள பாடசாலைகளில் மேற்கொண்ட பெறப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது, குழந்தைகளை வாந்தி எடுக்கும் வரை வலுக்கட்டாயமாக சாப்பிட வைப்பது, குழந்தைகளை தனி அறையில் இருட்டில் பூட்டி வைப்பது, அடிப்பது மற்றும் மிரட்டுவது போன்ற செயற்பாடுகள் இடம்பெறுவதாக அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக முன்பள்ளிகளில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகம் நடப்பதால் பெற்றோர் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குழந்தைகளை முறையாக கவனித்துக் கொள்ள முடியாதவர்களை பணிக்கு வைத்துள்ளமையினால் இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த வருடம் மட்டும் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகளுக்காக பாரிஸில் பதினாறு பள்ளி ஊழியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். வகுப்பறைகளிலும் உணவருந்தும் இடங்களிலும் குழந்தைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்படுவதாக முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இந்த குற்றச்சாட்டுகளில் பாரிஸின் பதினோராவது வட்டாரத்தை சேர்ந்த பெற்றோர்கள் ஒன்றிணைந்து மீ டூ எக்கோல் என்ற அமைப்பை தொடங்கினர். பாடசாலைகளில் நடக்கும் வன்முறை சம்பவங்களை அம்பலப்படுத்துவதற்கே இவர்களின் நோக்கமாகும். பெற்றோரின் நடவடிக்கையை அடுத்து பாடசாலை நிர்வாகம் கூட்டங்களுக்கு அழைத்தாலும் பொறுப்பற்ற வகையில் பதிலளிப்பதாக பலரும் குற்றம் சுமத்துகின்றனர். பாடசாலைகளில் நடக்கும் இவ்வாறான துன்புறுத்தல்கள் மற்றும் வன்முறைகளை அதிகாரிகள் உரிய தரப்பினருக்கு தெரியப்படுத்துவது கட்டாயமாகும். அவ்வாறு செய்யாதவர்களுக்கு எதிராக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் நாற்பத்தையாயிரம் யூரோ அபராதம் விதிக்கப்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.